काव्यरं मे देविता का पडेङ्गळा काव्यरं मे देवतायिका पडेङ्गळा बावबट्टे काटि तन्द बावबट्टे काटि तन्द् चाक देविनी காவிரம் மே தேவி தாய் காப்படிங்களா தத்து மோவளாயிது நீ தத்து மோவளாயிது நீ பிரம்ம புட்டு பொரட்டியா காரம்ேவிதாயி கா படைங்களா பாகமமண்ட சங்கமது கணிக்கையோ குடி பாரிய கண்டபல வெரிக்கு வெறியணி பந்து காவிரம் மி தேதாய் கா படைங்களா பந்தீரந்துல்லாயீல் உள்ரல்ல பந்தீர இந்த நீங்க சாயீல் உள்ரல்ல பந்தீர இல்ல நம்மையுண்டல்லேவாழ போடனல்ல நம்மேல் தேவீன பாடன மனேலு மக்கடெல்ல ஓரின களின கனல்ல பந்தீர பிந்து கெல்ல நீங்க சாயில் உள்ளிரல்லேனா தேனா தேனா தேன தேனா தேன ரோதன நோட்டண்டு நங்கா கோத்தன் பொந்தேன் பொட்டித்தேனு அன்னத்தேஷத்து பொட்டுச்சீ நங்கா பெத்தவண மக்களாய்தே நங்கா பண்டத்த நடுப்புறதாட்டு ஒந்தை கூடித்து அடநா நங்கா தேன்தேனா தேன தேனுண்டா தேனா தேன்தேனா தென பொந்தெனா தேனா

बम्बरकसदण्ड इञ्जलि शुम्ब शुम्बनी संहार गौरि अम्बिके सुगमाडु इ जगक अम्बा महाजगदम्बिके सुगमाडु इ जगक ീന ലിഞ്ച ബോർ മായത്ത ദവി മായത്തേവീര മമ്മയ താട്ട നീനിഞ്ചോർ മായത്ത ദേവി മായത്ത എല്ലാ മമ്മയ ആടമ്മ ദേവി ബുളളി താള കൊട്ടി താടമ്മ തായിി பாடே ஒழுகி கொண்டாடம் மாதேவி பையக்கு எரி பெச்சி தாடம்மா தாயி தாலிய பாடி கொண்டாடம் மாதேவி தேவி மாயத்து வந்து நீ மாயத்து போயா நீ நெல்லிஞ்சா பந்தோரு மாயத்த தேவி மாயத்த தேவீராம் அம்மாய தாட்டு துணி ஆர்டா சங்கமண தந்து காவேரி குளிப்பது பகு புண்ணியந்து തിങ്ക തൊലി ആറിടാ ശങ്കമണ തവേരി കുളിപ്പത് ബഹു പുണ്യ അന്ത് ബാഗമണ്ഡ ക്ഷേത്ര കുളിച്ചതേ കത്ത പിന്നോടി നിന്ന് അല്ലിഞ്ച നോട്ടു വകുപ്പ് ആൽ മറ ഒന്ന് കുളിച്ചതോ തീ ചെല്ലുവളമൂന്ന് திங்க தலி ஆறுடா சங்கரமண தந்து காவேரி குளிப்பது பகு புண்ணியந்துலா தாலிலா லோ தாலிலேலா தாலலா கண்ட தங்கர நோட்டி தாலில் கண்டர சிப்பர போலே தாலில் மணக்கு சிங்கர சிம்மு மக்க தாலில் குட்டிங்க பட்ட தி பய தாலா படேக்கு சிங்கரோச்சாலா தோட்டத்த கப்பி ரோஜ மணோட்ட தாலில் താലി ലോനോ താലി ലോലേലോ ലോലേ ലോല

മുദ്ര കടന്ത അമൃതാണ്ടു എന്തോത്ത് മോഹിനിരാപത്ത് മഹാവിഷ്ണു ബന്ധിത് പണ്ടേത നടപോരാ ഉമ്മ തട്ട് അടനീ പോലത്താ ోల్ లేలా లో లేలా తాళగొండు ఉమ్మా తొమ్మ ఆడమ్మయ్యా తాళగొండు ఉమ్మా బారమ్మయ్య తాళడుతీ తొమ్మ ఆడమ్మయ్య உத்தரி நம்மே உச்சா கத நாடு தண்டொம்மா பாரி போலி நண்ணித்து ஆடம்மையா காவேரம் தொத்து பாடம்மையா புத்தரி மந்து நோட்டம்மையா உம்மத்தாட்டு நடம்மையா ஆளு மர தடி பாரம் மரத்தடி நோட்டம் அய்யா புத கை ஜாக்கெட்டு நோட்டம் மண்டேலு வஸ்தார தாழகொண்டு ஒம்மா பார்த்த தாழ்த்தி தொம்மா ஆடம்மையா பதிரந்திரெந்துக்களெல்லாடி பந்திர பதிரளெல்லா இப்ப கண்டாடி பதிர பந்திர பெந்துக்களெல்லாடி பந்திர பதிரெந்தெல்லா இப்ப கண்டாடி பதின்களெல்லா பைத்து கொண்டாடி கண்டாடி பந்திர பதிரளெல்லா பாலுரப்பன கொண்டாடி கண்டாடி பதினெல்லா தம்பு ரன கொண்டாடி பதின அஜி அழல்ல காளி கம்பென கொண்டாடி கண்டாடி பதினெந்தெல்லா కవెర మెన కండార బంది బెందుకళు తప్పన కొండాడి తాలిల తాలి తాలి లె త పట్న తాలిలలేలో తాలిల తాలి తాలిలలేలో లో తాలిల పట్టున కొటమ తాలిలలేలో తాలిల బగ్గిన బయ్యకు నెరవేర్చి ఆడవ నుటి తాలిల లేలో పొట్టు పొడియా ఉట్టి తుట్టి తాలిల లేలో మండకు వస్త్రవ కట్టి తుటి తాలిల లేలో పండత నడుపుర ఉమ్మ తాటి తాలిల లేలో ఉమ్మ తాటున వనంగా తాలిల లేలో తాలిల లేలో తాలి తాలిలు లే లో తాలియపాటున కొట్టమనుటి తాలిల లేలో പരശിവണ്ട കൊതിരാണി ശംഖരി വിശ്വ മാത്ര ഭരത കണ്ടു സർവഭ്യത്ത് ഉരവ കുമംഗളം ഭരതൂമിര ധർമ്മ ഗുണത്തിനധര കുരു ശൂരംഗ ഭരത ഭൂമിര കണ്ണുരന്നനവ കന്നാകൂ കന്നിഗുണമന ചായോപുദ്ര മംഗളം പുട്ടു പുട്ടുചിട്ട സദ്ഗുരപ്പങ്കു മംഗളം മംഗളം ജയ മംഗളം ശുഭ നിത്യ മംഗളം നമോ നമോ നമസ്മോ നമോ നമോ നമസേ നമോ നമോ നമസ്േ നമോ നമോ നമസേ കാവേരമേ ദീ கவேரம்மே தாய்கைத்தோத்திக்கு போடன படி தோம்மாடனாயனா இடுவ பாட்டுனாயி கொம்மா பெக்கனா பெச்சி தோம்மா பிரியனா தப்புங்க ஒப்போளி తప్పుండెంగీతి ద్యోళీ నమో నమో నమస్తే నమో నమో నమస్తే నమో నమో నమస్తే నమో నమో నమస్తే